Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரால் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் இருக்கிறதுனால உங்கள் ராசி பலன்களை நீங்கள் அதில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பொதுவாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் மேற்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கார்த்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த கிருத்திகை விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு போதுமான ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைத்து தர உதவிகரமாக அமையும் நண்பர்களே. வேலைப்பளு அதிகமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக தேவையான ஓய்வை எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக கண்டிப்பாக உங்களது பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே குழந்தைகள் மூலமாக கிடைக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு குறிப்பா நீங்க முன்கோபத்தை கட்டுப்படுத்தி ஆகணுங்க. முன்கோபத்தினால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் பறிபோகும். முன்கோபம் இல்லாம எல்லாத்துலயும் நீங்க பொறுமையா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க வாழ்க்கை துணையோட சேர்ந்து சின்ன சின்ன சிறுதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில அன்பின் ஆனந்தத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மிகவும் சுறுசுறுப்பாக மனமகிழ்ச்சியை உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு தருதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்கள் குழந்தைகள் மூலமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சூப்பராக இருக்கும். சுறுசுறுப்பாக நிறைய ஆலோசனைகள் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து கண்டிப்பாக நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலில் இருப்பீங்க. எனவே சுறுசுறுப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. எனவே உங்களது ஆலோசனைகளை கேட்பதற்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருப்பாங்க.
இன்றைய தினம் உங்க உத்தியோக ரீதியான அலுவலக பணிகளில் சில புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதுல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் தொழிலில் முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. வரவுக்கேற்ப செலவுகள் இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையோட கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய பூங்காவுக்கு போறது போன்ற சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்க மனசுல சின்ன சின்ன கவலைகள் வந்தாலும் இன்றைய தினம் சமுதாய பணிகளை அதிகமாக ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் உங்க கவலைகளை போக்க கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி ஓய்வெடுத்து செயல்பட வேண்டியது அவசியங்க. ஏன்னா ஓய்வு இல்லாமல் நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சில உடல் வதி வலிகளையும் மன ஒரு அழுத்தத்தையும் உருவாக்கும். எனவே அந்த மாதிரி சில ஹார்டான ஒர்க்கை செய்யறதை நீங்கள் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. கடின உழைப்பு என்ற தினம் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த வெயிட்டை தூக்குறது அந்த மாதிரி கடினமான வேலைகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். போதுமான ஓய்வு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களுக்கு கொடுக்கல் வாங்கல நல்ல சுறுசுறுப்பாக நடைபெறுங்க. புதுசாக நிறைய ஐடியா உங்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இரண்டு கலரை யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் மற்றும் கிரே இரண்டு கலரும் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் முன்கோபத்தை தவிர்த்துட்டு பொறுமையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லாதனால உங்களுக்கு பதற்றமும் நேர நேர வீணாங்கிறதும் மேலும் உங்க மேல இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை குறையக்கூடிய வாய்ப்புகளும் தான் இருக்கு. எனவே கோபம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்க வேலையை முழுமையாக நீங்க ஈடுபாடு காட்ட முடியாது. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு நீங்க பொறுமையோடு செயல்படுங்க. மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் புதிய புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உத்தியோக ரீதியான நல்ல ஒரு பொறுமை உங்களுக்கு புதிய முடிவுகளை எடுப்பதற்கு உதவிகரமாக அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் தொழில் பிசினஸ் சூப்பரான நல்ல முன்னேற்றத்தை பெறும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரவுக்கேற்ப செலவுகள் இருந்தாலும் முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷமாவே இருப்பீங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல சின்ன சின்ன கவலைகள் இன்னைக்கு இருக்குங்க. அதெல்லாம் தீர்க்கறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் நடத்துவதன் மூலமாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. சிறுதூர பயணங்களை தேவைப்பட்டால் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்க வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போறது மற்றும் ஷாப்பிங் போறதுன்னு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சமுதாயம் தொண்டு பணிகளில் இன்னைக்கு புதுசா நிறைய ஆர்வம் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாக அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.